ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், mgr படத்தை தோற்கடித்த sivakumar படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1976இல் வெளிவந்து mgr நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படம் நீதிக்கு தலைவணங்கு. நீதிக்கு தலைவணங்கு படம் சென்னை தேவி கலா தியேட்டரில் 125 நாட்கள் வரை ஓடியது. மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 86 நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் படம், நல்ல வெற்றி படம். குறிப்பாக சி சென்டரில் நல்ல வசூலுடன் ஓடியது. இத்துடன் 1976இல் வெளிவந்த ஊருக்கு உழைப்பவன், உழைக்கும் கரங்கள் படங்களும் 100 நாட்கள் ஓடவில்லை. ஆனால் 1976இல் வெளிவந்து sivakumar நடித்த படம் அன்னக்கிளி. அன்னக்கிளி படத்தில் sivakumar, சுஜாதா, ஸ்ரீகாந்த், தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர் நடித்த படம். தேவராஜ் மோகன் இயக்கிய படம். இளையராஜா முதன் முதலில் இசையமைத்த படம். இது ஒரு கருப்பு வெள்ளை படம். அன்னக்கிளி படத்தின் பாடல்களுக்காகவே சிறப்பாக ஓடிய படம். இந்த படத்தில் இடம்பெற்ற மச்சான பாத்தீங்களா என்ற ஒரு பாடலுக்காகவே அதிக நாட்கள் ஓடியது. சென்னையில் வெள்ளி விழாவும் மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் 150 நாட்களும் ஓடி வெற்றி பெற்ற படம். திரையிடப்பட்ட ஆரம்ப நாட்கள் பலமுறை டிக்கெட் கிடைக்காமல் திரும்பி திரும்பி ரசிகர்கள் வந்த படம். வசூலில் முதன்மை பெற்ற படம். கதையும் ஓரளவு நன்றாக இருந்தபடியால் படம் நன்றாகவே ஓடியது. இது ஒரு சின்ன பட்ஜெட் படம்தான், ஆனால் பெரிய வெற்றி கிடைத்தது. தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. இளையராஜாவுக்கும் நல்ல பெயர் வாங்கி கொடுத்த படம் அன்னக்கிளி. வசூலிலும் சக்கை போடு போட்டது. கிராமத்து ரசிகர்களிடத்திலும் நல்ல வரவேற்பு கிடைத்த படம். 1976இல் வெளிவந்த படங்களில் நீதிக்கு தலைவணங்கு நன்றாக ஓடினாலும் அன்னக்கிளி படத்துடன் நிற்க முடியவில்லை. அன்னக்கிளி சூப்பர் ஹிட்டாக ஓடியது. பல ஊர்களிலும் நன்றாக ஓடியது. ஒரு கருப்பு வெள்ளை படம் இவ்வளவு சூப்பர் ஹிட்டாக ஓடி வெற்றி பெற்றிருப்பது ஒரு மிக பெரும் சாதனையாகும். இந்த படத்திலிருந்து இளையராஜா ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகிவிட்டார். அன்னக்கிளி படத்தை mgr படத்தின் வசூல் பார்க்கும் பொழுது அன்னக்கிளி படமே வசூலில் வெற்றி வாகை சூடுகிறது என்பதை தாராளமாக சொல்லலாம். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.